இப்போ நம்ம மலை உச்சிக்கு போகணும். யார் முதல்ல ஃபிளாக வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ரெடியா? கோ!
வெயிட், எனக்கு கிளைம்பிங் கியர் வேணுமே.
Bingo, நமக்கு வெறும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
என்ன விட்டுட்டு போயிடாத. நான் பேக் பண்ணிட்டேன்.
சரி, இப்போ கிளம்பலாம்.
வெயிட், நான் மியூசிக் பாக்ஸ் மறந்துட்டேன்.
Bingo, அப்படின்னா நான் மட்டும் போறேன்.
நான் ரெடி. ஹே, எனக்காக வெயிட் பண்ண சொன்னல.
நீ ரொம்ப லேட் பண்ணியே.
முக்கியமான மவுண்டன் கியர் எல்லாம் நான் பேக் பண்ணிட்டேன். ஓ, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உன் பேக் பேக்ல நிறைய வச்சிருக்க, அதனால தான் இப்படி இருக்கு.
ஆனா என் கிளைம்பிங் கியர் தான் இருக்கே. மவுண்ட் மம் அண்ட் டேடோட மேப்பும் இருக்கு. எஸ், கரெக்டான வழியில தான் போறேன்.
ஹோ Bingo,
இங்கிருந்து வியூ சூப்பரா இருக்கே.
மவுண்டன்ல இந்த இடத்துல ரொம்ப நாத்தடிக்குது. நான் வெயிட் பண்ணிடுவேன் Bingo.
Click photo, click photo, photo, click photo, click photo, click photo, click photo.
Bingo, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க race நடந்துட்டு இருக்கு.
Oh yeah.
ஓ, இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஓ, ஹெல்ப்! என் கை வழுக்குது, என்னால புடிச்சுக்க முடியல. Help Bingo.
நான் வந்துட்டேன். அப்படியே இரு. என் பேக் பேக்ல ரோப் வச்சிருக்கேன். இந்தா, இது படி. நான் உன்னை புடிச்சிட்டேன் bluey. கெட்டியா புடிச்சுக்கோ.
Thank you Bingo.
That's okay.